இந்த செட்டில்மெண்ட் வந்து 900 கோடி, 800 கோடி பணமாகவும் 100 கோடி இந்த போட் கிளப் ரோடு நிலமாகவும் கொடுத்து இந்த சமாதானத்துக்கு தயாநிதி மாறன் ஒப்புக்கொண்டுள்ளதாக இந்த செய்தி தெரிவிக்கிறது. வீரமணியும் 3 முறை இந்த சந்திப்பு நடந்திருக்கிறது. தயாநிதி, கலாநிதி, என்றாம், வீரமணி அண்டு ஸ்டாலின் எல்லாத்துலையும் இருந்தாரா இல்லையான்னு தெரியல.
என்றாம்.
3 முறை இந்த சந்திப்பு நடந்திருக்கிறது. 2 முறை நேரிலும் 3வது முறை வீடியோ கான்ஃபரன்ஸ் வாயிலும் இந்த சந்திப்பு நடந்து இந்த செட்டில்மெண்ட்டு முடிவுக்கு வந்திருக்கிறது. ஸோ இந்த பிரச்சனை இதோடு முடிவுக்கு வரும் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். இல்லை முடிவுக்கு ஏதோ வந்துருச்சு அப்படின்ட்டு வச்சுக்குவோம். அண்ட் இந்த கி வீரமணி மற்றும் என்றாம் ஆகியோர் இதில் தலையிட்டு சமாதானம் செய்வதற்கான காரணம், மாறன்கள் போடும் சண்டையில் திமுக என்ற கப்பல் மூழ்கும் என்பதை வீரமணியும் உணர்ந்திருக்கிறார், ராமும் உணர்ந்திருக்கிறார். இப்போ இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கூடுதலான விஷயம், 2 பேரும் திமுக அனுதாபிகள் மட்டுமல்ல, திமுக நலன் விரும்பிகள். ஸோ அவங்க தலையிட்டு நீங்கள் போட்டுக்கிற சண்டை கட்சியோட இமேஜை டேமேஜ் பண்ணுது, அதனால் நீங்கள் உடனடியாக ஏதாவது ஒரு சமாதானம் பண்ணணும்னு சொன்ன உடனே தான் 900 கோடி, 1000 கோடின்னு வச்சுக்கோங்க, 1000 கோடி கொடுப்பதற்கு இவர் முன் வந்திருக்கிறார். தயாநிதி ஒரிஜினலாக தயாநிதி 1500 கோடி கேட்டிருக்கிறாரு, கலாநிதி 500 கோடி வேணா தர்றேன், அதுக்கு மேலே 10 பைசா கிடையாதுன்னு தான் இது பிரச்சனையாகி லீகல் நோட்டீஸு, SFIO investigation எல்லாம் கேட்டார். இப்போது அந்த கலாநிதி தருவதாக சொன்ன அந்த 500 கோடியை 900 கோடியாக உயர்த்தி ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு இது முடிந்திருக்கிறது.